ஐ ஆம் பாவம்.
No comments and please.
இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் தலையில் இருக்கா? அப்போது இந்த பதிவு உங்களுக்கு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஆனால் இது பத்தாது. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தயவு செஞ்சு ஒரு லைக்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா தான் உங்களோட சப்போர்ட் என்னன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி யூடியூப் தரப்புலேருந்தும் அவங்க சப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து சஜஷன் வீடியோவில் வந்து அவங்க புஷ்அப் பண்ணுவாங்க. சரி, இன்றைக்கி என்ன பார்க்கலாம்? அதாவது ஒரு தலையாய பிரச்சனை இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும் சரி, ஒரு 40 வயசு மெனப்பாஸ் நெருங்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா முடி கொட்டுறது, இன்னொன்று சொட்டையாகிறது. இந்த சைடு சைடு ஏறும் தெரியுங்களா, அந்த மாதிரி. இது நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து உங்களுக்கு முடி கொட்டுது இந்த மாதிரி ஆகுது அப்படின்னும் போது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வந்துடலாம். ஃபுல்லாக வழுக்கை ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது அந்த அளவுக்கு ரெமெடி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணோம்னாக்கா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வரலாம். இன்னொன்று, யங்ஸ்டர்ஸ் வந்து இது முடி கொட்டுறவங்க தான் செய்யணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கொட்டாமல் வரதுக்கு முன்னாடியே நம்ம இதை ஆரம்பிச்சிடலாம். அதாவது prevention is better than cure இல்லையா, வருமுன் காப்பது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஒரு 15-16 வயசுலேருந்தே நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுடைய ஹாலிடேஸில் நீங்கள் இதுக்குன்னு தனியாக நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கணும், அவ்வளோதான். வழி என்னன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் அதுக்கான முயற்சி நீங்கள் தானே செய்யணும். சரி, இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். முக்கியமாக ஆண்களுக்கு ஓவர் ஹீட்னால முடி கொட்டுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, பெண்களுக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நீங்கள் போடலாம். ஆண்களுக்கு வந்து நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு காஃபி குடிச்சிட்டு நீங்கள் வேலை கிளம்புறீங்க இல்லையா, அந்த காஃபி குடிச்ச கையோடய ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து நீங்கள் தலையில் இதை அப்ளை பண்ணிவிட்டு எப்பவும் போல் குளிக்க போகும்போது நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ சிவியரான ஒரு ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் தினம் இது போடுறது தப்பே இல்லை. இதில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த சைட் எஃபெக்ட்டுமே வராது. ஆகவே இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு சைனஸ் இருக்குது, எனக்கு நீங்கள் போட்டிருக்க இந்த இன்க்ரீடியன்ட் வந்து எனக்கு ஒத்துக்காது, சளி பிடிக்கும் அப்படின்னாக்கா அதுக்கும் சில நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். உங்களுக்கு நான் அது எது நம்ம கூட்டணும் எது குறைக்கணுன்றதை உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். உங்களுடைய தலைமுடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஆகிற மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி, ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அப்பப்போ வெளியில் எடுத்து கொஞ்சம் சுடு தண்ணி சூடாக காய்ச்சி ஊற்றி கொஞ்சம் டைலூட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு முடியில் வந்து அழகாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் இது. சரி, இது வந்து தலைக்கு மட்டும் போட்டால் போதுமா அப்படின்னா கிடையாது, உள்ளுக்கையும் எடுத்துக்கணும். ஏன்னா உள்ளே வந்து நமக்கு நல்லா இருந்தால் தான் வெளியில் நல்லா இருக்கும். அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல தான் இது. ஸோ நமக்கு வந்து நம்மளுடைய ராஜ உறுப்புகள் இதெல்லாம்
நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், இதயம்,
இந்த மாதிரி உறுப்புகளில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அது வலுவடைய செய்யணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்றும் பண்ண வேணாம், ரொம்ப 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 சிம்பிள். கரிசலாங்கண்ணி இருக்கு இல்லையா, அதுக்கு தலையில் போடணுன்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப விலை மலிவாக கிடைக்குது. அதை தினம் ஒரு கிளாஸ் மோரில் நீங்கள் அந்த 1/4 ஸ்பூன் நீங்கள் போட்டு கலந்து குடிச்சிருங்க. இது குடித்தாலே உங்களுக்கு ஃபஸ்ட்டு hair ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும். அடுத்தது வந்து முடி வளர்ச்சியை அது தூண்டிவிடும். இந்த ரெண்டும் சேர்ந்தாப்புல நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஒரு 2 மாதம் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு செலவாகாது. நீங்கள் இது செய்யாமல் விட்டு நாளடைவில் உங்களுக்கு சொட்டையாயிடுச்சுனாக்கா லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ண வேண்டிய வரும். ஆனால் அந்த செலவு பண்ணினாலும் உங்களுக்கு பலன் இருக்குமான்றது தெரியாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் சின்ன வயசுலேயே வந்துடுது. சர்க்கரை நோய், தைராய்டு, அந்த மாதிரி நிறைய. ஏன்னா எனக்கே அது இருக்குது. அதனால தான் வந்து இதுக்கான ஒரு முயற்சி எடுத்தேன் நான். இன்றைக்கி பாருங்கள், எனக்கு 56 வயசில் இப்போ எனக்கு மொட்டை போட்டு இது கிட்டத்தட்ட நான் எப்போனாக்கா மார்ச் 14ஆம் தேதி 2024 நான் மொட்டை போட்டேன். இப்போது ஜூன் எண்ட் இப்போ. ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதத்தில் எனக்கு என்னால் இந்த அளவுக்கு முடி இருக்குது. இதையே நம்ம வந்து ஒரு பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் என்ன அழகுனாக்கா முடிதாங்க அழகு. அதாவது பார்த்தீங்கன்னா நீளமான முடியை விட அடர்த்தியான முடிதானே அழகு, உண்மையா இல்லையா? சரி, இப்போ நம்ம அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுதாங்க நம்மளோட நேச்சுரல் minoxidil rosemary. அதாவது இது நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன், ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிது. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் பவுடர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடணுமோ அதெல்லாம் வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, இப்போ நமக்கு வந்து இப்போ இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து இந்த rosemary இருக்கு இல்லையா, அந்த காம்புலேருந்து எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்குங்க. இப்போ வந்துட்டு இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் பார்த்திங்கனாக்கா flaxseeds, அதாவது ஆழி விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் கருஞ்சீரகம், கலோஞ்சின்னு சொல்லக்கூடிய கருஞ்சீரகம், இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு வந்து வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சி ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறவங்க வெந்தயத்தினுடைய அளவை குறைச்சிட்டு நீங்கள் வந்து இந்த கருஞ்சீரகத்தின் அளவை வந்து கூட்டிடுங்க. ஏன்னா கருஞ்சீரகம் வந்து ஹீட்டு, வெந்தயம் குளிர்ச்சினாக்கா இது ஹீட்டு. ஸோ இது நம்ம ஈக்குவலாக நம்ம ஆட் பண்ணும்போது இதுக்கு அது பேலன்ஸ் பண்ணிவிடும். இல்லை அதையும் மீறி எனக்கு வந்து இது குளுமை அப்படின்னாக்கா இதை பாதியாக குறைச்சிட்டு நீங்கள் அதை கொஞ்சம் டபுள் ஆக்கிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து ஹீட் பாடி எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கலோஞ்சி, அதாவது கருஞ்சீரகத்தினுடைய அளவை குறைச்சிட்டு வெந்தயத்தினோட அளவை வந்து டபுள் ஆக்கிக்கிங்க. இதுதான். மற்றபடி நமக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினாலே கண்டிப்பாக, அதுவும் வெயில் நாட்களில் நீங்கள் வந்து இது போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இந்த இலையெல்லாம் ஊற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதோ கூட இப்போ பார்த்தா வதங்கின மாதிரி இருக்கும் இல்லையா, தண்ணி ஊற்றி வச்சதும் நல்லா அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடுங்க. இப்போ அது கூட நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இதை ஃபுல்லாக ஊற வைக்கலாம். ஒரு 4 to 5 hours வந்து இது நல்லா ஊறணும். நல்லா ஊறும்போது நல்லா சாஃப்ட் ஆகிடும். அப்போ நம்ம இதை மறுபடியும் நம்ம இதை வேக வச்சு நம்ம திருப்பி நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு 5 ஹவர்ஸ் நான் ஊற விட்டுட்டேன். நீங்கள் வீட்டில் நைட்டில் கூட நீங்கள் ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், நீங்கள் தலையில் போட்டுக்கிறதுக்கு. ஸோ நைட்டில் ரொம்ப நேரம் ஊறினாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ பாருங்கள், ஊறிடுச்சு. ஏன்னா நான் ஈவினிங் ஊற வச்சேன். இப்போ நைட் வந்து நான் இப்போ இதை ரெடி பண்ணுறேன் நான். இப்போ மேலும் இன்னொரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நான் இதை அடுப்பில் வைக்க போகிறேன். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃபயரில் அப்படியே நமக்கு நல்லா இது வேக விட்டுடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகணும். நம்ம வச்ச அளவை விட கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பாதியாக குறைஞ்சிருச்சுனாக்கா, 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அப்போ 1 கிளாஸ் தண்ணி அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சிட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், அதோடய கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. வீடே மணக்குதுங்க. இது நம்ம rosemary வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஃப்ளேவர் வரும் இதில். இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதோடு ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க நம்மளுடைய ஹேர்பேக். இதை வந்து நீங்கள் இதுவே நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆண் தலைக்குனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 7-8 முறையாவது நம்ம இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா 2 ஸ்பூன் 3 ஸ்பூனுக்கு மேலே நமக்கு தேவைப்படாது. அடுத்தது bringraj powder. இதுதாங்க முக்கியமான பொருளே. இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் தான் நம்மளுடைய முடி வளர்ச்சியை உள்ளுக்கு இருந்து ப்ரொமோட் பண்ணக்கூடியது. விலையும் மிக குறைவு, அதே சமயத்தில் பலனும் அதிகம். இதை உள்ளுக்க சாப்பிட தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கர்ப்பிணிகளும் பாலூட்டும் தாய்மார்கள் இந்த கரிசலாங்கண்ணி ட்ரிங்கை குடிக்க வேண்டாம். இப்போது இந்த மோரில் நம்ம இந்த கரிசலாங்கண்ணி பவுடரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தலையில் போடுறதை விட உள்ளுக்கு எடுத்துக்கிறது தான் வந்து மிக சிறந்தது. கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு மேலே போயிடாதீங்க. எப்போவுமே ஆர்வ கோளாறில் நமக்கு சீக்கிரம் ரெமெடி கிடைக்கணுன்னு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு இல்லையா? இவ்வளோ தான். நம்ம இதை போட்டுட்டு கலக்கி குடிச்சிட வேண்டியதுதான். மோர் எனக்கு பிடிக்காது, எனக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க பாலில் கலந்து சாப்பிட்லாம். இல்லை மோரும் பாலும் எனக்கு ஒத்துக்காதுன்னா தேனில் குழச்சி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு லைம் ஜூஸில் எடுத்துக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஃப்ரூட் ஜூஸில் கூட இந்த கால் ஸ்பூன் உங்களுக்கு ஒன்றும் எந்த வித்தியாசத்தையும் காட்டாது. ஸோ இது உள்ளுக்கு நீங்கள் சாப்பிடும்போது நம்மளுடைய லிவர் வந்து வலுப்படும். அதாவது மஞ்சக்காமலைக்கே பார்த்திங்கன்னா இதுதான் ஒரு மருந்தாக கொடுப்பாங்க நிறைய இடங்களில். ஸோ நம்மளுடைய லிவர் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆச்சுனாலே நமக்கு நிறைய இஷ்யூஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். முக்கியமாக இந்த கரிசலாங்கண்ணி வந்து முடி கொட்டுதலை வந்து நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கும் போது தான் அது ஸ்டாப் ஆகும்.
தினமுமே எடுத்துக்கலாம்.
குறைஞ்சது ஒரு 1 hour தலையில் வச்சுருந்தா கூட போதுங்க. ரெகுலராக நீங்கள் இதை யூஸ் பண்ணினாலே உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்டும் இல்லை. முக்கியமாக வந்து சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த ஓவர் ஹீட்னாலே முடி கொட்டுறது ஜாஸ்தியாகும். இந்த வெயிலில் திரிஞ்சு வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த முடி கொட்டுதல் பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் இதை வந்து தினமுமே தலையில் போட்டுக்கலாம். ஸோ ஏன்னா ஆண்களுக்கு கொஞ்சம் ஈஸி, ஏன்னா அவங்களுக்கு முடி கம்மின்றதுனால. பெண்களுக்கு தான் கொஞ்சம் வாரத்தில் ஒரு 2 நாள் நீங்கள் போடணும். ஏன்னா கொஞ்சம் நீளமான முடி இல்லை உங்களுடைய வேலை இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். பட் வாரத்தில் 2 முறையாவது போடுறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஹேர் பேக் வந்து உண்மையிலே நல்ல ஒரு ரெமெடி, ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஹேர் வாஷ் பண்ணும்போது பிளெயின் வாட்டரில் அலசுங்க, வேறு ஷாம்புவோ மற்றதோ எதுவுமே போட வேண்டாம். வேணும்னா நீங்கள் ஒரு கண்டிஷ்னர் போட்டுக்கலாம். ஏன்னா சில பேருக்கு கொஞ்சம் முடி வந்துட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் இது போட்டாலுமே முடி சாஃப்ட் ஆகிடும். அதுவும் மீறி உங்களுக்கு கொஞ்சம் சில பேருக்கு இந்த சுருட்டு முடியாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குன்றவங்கள அவங்க வேணால் கண்டிஷ்னர் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சொல்கிறத சொல்லிட்டேன், முயற்சி உங்ககிட்ட தான் இருக்குது.
என்னங்க பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு? ஆனால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானதுங்க. ஏன்னா rosemary வந்து ஒரு நேச்சுரல் மினாக்சிடைல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பம்கின் சீடையும் நேச்சுரல் மினாக்சிடைல்னு சொல்லுவாங்க. நீங்கள் பம்கின் சீட் எண்ணெயை விட ரெகுலராகவே உங்களோட ஸ்நாக்ஸில் வந்து பம்கின் சீடை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு இயற்கையாக உங்களுக்கு அதனுடைய பலன்கள் வந்து அற்புதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்பவும் போல் உங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா தலைமுடிக்கான ஒரு பதிவுனாலே நல்ல வியூஸ் போகும். ஆனால் நம்ம சேனலில் என்னவோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லதை சொல்கிறோம், ஆனால் அதுக்கான பலன் இனி உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதுவுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.